திமுகவின் தேர்தல் வாக்குறுதியாக தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று அறிவித்திருந்தனர். இதனை நம்பி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் திமுகவிற்கு வாக்களித்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து மூன்றரை ஆண்டுகளாகியும் இதுவரை இது தொடர்பாக திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவ்வப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மூன்றரை ஆண்டுகளை கடந்தும் இன்று வரை நிறைவேற்ற மறுத்து அரசு ஊழியர்களின் வயிற்றில் அடிப்பது சரியாக இருக்குமா என பல அரசு ஊழியர் சங்கங்கள் குழப்பத்தில் இருக்கின்றன. அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த சமயத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக ஒரு குழுவை அமைத்தார். மூன்று மாதத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என சொல்லப்பட்ட நிலையில் அந்த அறிக்கை வெளிவரவே ஆண்டுகள் பல கடந்துவிட்டது. அதற்கு பின்னர் வெளியான அந்த அறிக்கையை அவருக்கு பின்னால் முதலமைச்சராக வந்த எடப்பாடி பழனிசாமி கிடப்பில் போட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் எங்குமே பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது என்று இவர்கள் கூறி வந்த நிலையில் மேற்கு வங்கம், ஹிமாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்கள் அதை செயல்படுத்தி காட்டியதை இவர்கள் பார்க்க மறந்தது எப்படி என அரசு ஊழியர் சங்கங்கள் கேள்வியை எழுப்பின. இது மட்டுமல்லாமல் திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றத்தான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோமே தவிர பிச்சையாக எதையும் எதிர்பார்க்கவில்லை என்பது அவர்களின் குரலாக உள்ளது. இந்த நிலையில் எந்த ஒரு பிரச்சனை தொடர்பாக ஆசிரியர் சங்கங்களை சந்தித்தாலும் நிதி தொடர்பான விஷயங்களில் அவர்களை சந்திப்பதை முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் புறக்கணிப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என்று வாக்குறுதி அளித்து அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களின் முழு ஆதரவை பெற்று ஆட்சியை பிடித்தது திமுக. ஆட்சிக்கு வந்த உடனேயே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்கும் என்று ஆவலோடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஆனால் ஆட்சி அதிகாரத்தை ஏமாற்றி பிடித்து விட்டோம் என்ற இருமாப்போடு ஆட்சிக்கு வந்து ஓராண்டு நிறைவு பெறும் நாளில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைப்படுத்த சாத்தியமே இல்லை என்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் சட்டப்பேரவையிலேயே அறிவித்தது நம்பியிருந்த அரசு ஊழியர்களை ஏமாற்றியது. திராவிட மாடல் திமுக அரசு எதிர்க்கட்சியாக இருந்தபோது அரசு ஊழியர்களின் போராட்டத்தை ஆதரிப்பது போல் நடித்து ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது என்று கூறி ஏமாற்றி வருவது அரசு ஊழியர்களுக்கு செய்யும் பச்சை துரோகம் என்று கூறப்படுகிறது. ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பது, மறுபக்கம் ஆதரவாக இருந்த அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஏமாற்றம் மற்றும் திமுக மீதான அவர்களது கோபம். அதிருப்தியில் இருந்தாலும் அமைதியாக இது அத்தனையும் கவனித்துக் கொண்டிருக்கும் மக்கள் என அத்தனை பேரது கோபமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெளிப்படும் என்பது உண்மை என அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இருபது ஆண்டுகால அரசு ஊழியர்களின் கனவான பழைய ஓய்வூதிய திட்டத்தை காரணமாக வைத்து வாக்கு வாங்கி வெற்றி பெற்று திராவிட கட்சிகள் இரண்டும் ஏமாற்றியே வருகின்றன என்பது அவர்களது குற்றச்சாட்டு. இதற்கான பலனை வரும் சட்டமன்ற தேர்தலில் இவர்கள் அறுவடை செய்வார்கள் என்று ஆதங்கத்துடன் கூறுகின்றனர் அரசு ஊழியர் சங்கங்கள். இது ஒரு புறம் இருக்க, உதயநிதியை ப்ரமோட் செய்வது, முதலமைச்சரின் போட்டோ ஷூட்டை கவர் செய்வது மட்டுமே ஊடகங்களின் வேலையாக இருக்கிறது. அரசு ஊழியர்களின் போராட்டங்களை இருட்டடிப்பு செய்கின்றனர் இந்த ஊடகங்கள் என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது.